ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
ஆமென். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே இந்த வார்த்தை போறோம். நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவனா, அப்படி இல்லைன்னா ஒரு நடிகனா, ஒரு ஆக்டரா, அதாவது நம்ம ஒரு பியூர் கிறிஸ்டியனா இல்லைன்னா ஒரு நடிகனா அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஆதார வசனமா நம்ம பாத்தீங்கன்னா யோவான் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் வாசிங்களேன். 35ல இருந்து வாசிங்க.
ரெக்கார்ட் பண்றான்.
வாசிக்கிறீங்களா?
மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான்.
ஓகே. என்னாச்சு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில ஞானஸ்நானம் எடுத்து வந்ததுக்கு அப்புறம் மறுநாள் பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானன் பாத்தீங்கன்னா அவர் கூட இருக்கிற சீஷர்கள், ரெண்டு சீஷர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு அந்திரேயா, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த நிருபத்தை எழுதின யோவான். நிற்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இதோ உலகத்தின் தேவ ஆட்டுக்குட்டி. அதாவது அவர் செஞ்ச முத வேலை என்னன்னா ஆள்காட்டி வேலை. இன்னைக்கு சபைகள், அநேகமான சபைகள் நம்ம இந்தியா தேசத்துலயும் சரி, இல்ல சென்னை பட்டணத்துலயும் சரி, அநேக சபைகள் இருந்தாலும் சபைகள் இந்த ஆள்காட்டி வேலை பாக்குறத நிறைய பேர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன பண்றாங்கன்னா, எங்க சபைக்கு வாங்க, நாங்க சுகம் கொடுக்குறோம், இந்த கூட்டத்துக்கு வாங்க, நாங்க விடுதலைக்கிறோம், இந்த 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 ஐக்கியத்துக்கு வாங்க, உங்களுக்கு வந்து நோய்கள் சுகமாயிடும், இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடத்துக்கு போங்க, இந்த நாலு மாவடிக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லி அநேகமான இடத்துக்கு போக சொல்லிதான் வந்து அநேக ஜனங்களை வந்து வற்புறுத்துறாங்க. அப்படி பிளஸ் ஒரு விளம்பரம் பண்றாங்க தவிர கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை காட்டுறது கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட வாங்க, எங்க பாஸ்டர் கிட்ட வாங்க, எங்க சகோதரன் கிட்ட வாங்க அப்படி சொல்லி ஒவ்வொரு மனுஷனையும் காட்டக்கூடிய காரியங்கள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு. ஒரு மனுஷனை ஃபாலோ பண்றதுனாலதான் அந்த மனுஷனோட கிரியைகள், அது அவனோட கிரியைகள் வந்து ஒரு சாட்சியுள்ள கிரியைகளா இருக்கிறதுனால ஜனங்க நிறைய பேர் சீர்கெட்டு போறதுக்கான காரியமே இதுதான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து தேவ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவை பாக்குறது கிடையாது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை காட்டுற ஜனங்களும் கம்மி தான். யோவான் ஸ்நானம் செஞ்ச ஊழியத்தை செய்யற ஜனங்களும் கம்மி தான். அடுத்த வசனம் வாசிங்களேன்.
அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
என்ன அவரு ஓகே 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 ஒரு செகண்ட்.
இயேசு திரும்பி
அவர் சொன்னதை கேட்டு அவங்க சீஷர் என்ன பண்ணிட்டாங்க, உடனே இயேசு கிறிஸ்து பின்னாடி செல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேரு இந்த வார்த்தையை உபதேசிக்கிறது கிடையாது. காரணம் இதுதான். ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்து காமிச்சோம்னா அந்த ஆத்மா இயேசு கிறிஸ்துவோட சித்தத்தை நிறைவேற்ற போயிடும், இயேசு கிறிஸ்துவின் ஓட போயிடும். அந்த ஆத்மா ஓடி போயிடுச்சுன்னா சபையில ஆத்மா இருக்காது, சபையில எழும்பி பிரகாசிக்க முடியாது, சபையில அவங்க கூடவே இருந்து காணிக தசமமாக மத்த எடுபடி வேலையெல்லாம் செய்ய முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க கூடயே வச்சுன்னு நினைக்கிறாங்க. இங்க யோவான் ஸ்நானன் பாத்தீங்கன்னா அவருடைய சீஷர்கள் ரெண்டு பேரு இயேசு கிறிஸ்துவ காமிச்சு இவர் தான் தேவ ஆட்டுக்குட்டி சொன்ன அடுத்த நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்துவ நோக்கி போறாங்க. இன்னைக்கு அநேக சபைகள்ல பாத்தீங்கன்னா மத்த சபை கூட அனுப்ப மாட்டோம். இன்னைக்கு ஒரு மத்த மதத்தார் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒற்றுமை கூட பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கிட்ட கிடையாது. வேற சபையில இருந்து ஒரு ஆத்மா உள்ள வந்தா அவனை நம்ம என்ன கேக்குறோம்னா, நீ எந்த சபை, ஏன் இந்த சபைக்கு வந்த, அந்த சபைக்கே போயிடு. எப்படி ஒரு கோயிலுக்கு போறோம்னா எந்தெந்த தேசத்துல இருந்து ஜனங்க வராங்க, அலோவ் பண்றாங்க. ஆனா ஒரு சபைக்கோ இல்ல ஒரு கூட்டத்துக்கோ சேர்க்கும் போது இவன் இந்த சபையா, எதுக்கு இந்த சபைக்கு வர, இந்த சபைக்குள்ள எதுக்கு வர, அந்த பாஸ்டர் கிட்ட நீ அப்படி வர, அந்த பாஸ்டர் குறை சொல்லிட்டு வரியா அப்படின்னு சொல்லி புறந்தள்ளக்கூடிய காரியங்கள். அது மாத்திரம் இல்லாம ஒரு ஆத்மா இந்த சபையை விட்டு வேற சபைக்கு போனா கிறிஸ்துவ நோக்கி தான் போகுதுன்னு நினைக்காதபடி அந்த ஆத்மாக்கோசம் நான் என்னென்ன பண்ண தெரியுமா, அந்த ஆத்மா எவ்வளவு பிரச்சனை இருந்து தெரியுமா, அந்த ஆத்மாக்கு பிசாசு முடியல இருந்து தெரியுமா, அந்த ஆத்மா நடக்க முடியாம வந்தது தெரியுமான்னு சொல்லி தாங்க செஞ்ச பெருமையை தான் சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு தன்னையே மேன்மையா காட்டுறாங்க. இங்க யோவான் ஸ்நானன் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ காமிச்சு அடுத்த நிமிஷமே அவங்க சீஷர்கள் போனதும் ஒரு வார்த்தை பதில் சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாருமே சரி, இங்க இருக்கிற கூட்டத்துல இருக்க சரி, எல்லாருமே சரி, நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரே ஒரே பர்சன் யாருன்னா கர்த்தராகி இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நம்ம ஜனங்களை மனுஷனை பார்க்காதபடி, மனுஷனை பிரியப்படுத்தாதபடி கர்த்தரோட நோக்கத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பிள்ளைகளை நம்ம இருக்கணும். அடுத்த வசனம் வாசிங்களேன்.
இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள்,
ஓகே ஓகே ஓகே, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதாவது இயேசு கிறிஸ்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது இயேசு கிறிஸ்து திரும்பி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து என்ன தேடுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசுற வார்த்தைகளை பாத்தீங்கன்னா அதிகமா இருக்காது, சின்ன சின்ன வார்த்தையா தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன வார்த்தைக்கும் அதிகமான அர்த்தங்கள் இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவங்க திரும்பி பார்த்து என்ன தேடுகிறீர்கள் கேட்கிறாரு. என்ன காரணம்னா, இன்னைக்கு ஒவ்வொரு ஆத்மாவும் நம்மளும் சரி, இல்ல அநேக ஆத்மாக்களும் சரி, கிறிஸ்துவ கிட்ட வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு தேடல் இருக்கும். என்னன்னா, என்னுடைய பிரச்சனையில இருந்து நான் சுகமாகிற ஒரு தேடல். இப்ப நம்ம சகேயுவை பாக்குறோம், சகேயுக்கு ஒரு தேடல் இருந்தது. சமாரிய ஸ்திரீயை பாக்குறோம், சமாரிய ஸ்திரீக்கு ஒரு தேடல் இருந்தது. என்ன தேடுகிறீர்கள்? இங்க பாத்தீங்கன்னா இந்த சீஷர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தேவைகள் இருந்தது. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, என்ன தேடுகிறீர்கள் அப்படின்னு நம்ம கேட்கிறாரு. இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்கோம், சபைக்கு வந்திருக்கோம், ஜூம் மீட்டிங் வந்திருக்கோம். நமக்கு என்ன தேவைன்னு கர்த்தர் கேட்கிறாரு. நீங்க என்ன தேடுறீங்க அப்படின்னு. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 39 வசனம் வாசிங்களேன்.
அவர் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிரு
அவர் வந்து பாருங்கள் என்றார். ஓகே ஓகே ஓகே, விடுங்க சிஸ்டர். அவர் வந்து பாருங்கள் என்றார். யோசிச்சு பாருங்க, என்ன தேடுறீங்க கேக்குறாரு. கேட்ட மறு நிமிஷத்திலேயே எங்க தங்கியிருக்குன்னு கேக்குறாரு. கீழே வசனம் பாத்தீங்கன்னா, ரபி எங்க தங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது வந்து பாருங்கள் என்றாரு.
அமைதியா.
என்ன வந்து பாருங்கள்? இன்னைக்கு கிறிஸ்தவராகிய நம்ம ஒவ்வொரு பிள்ளையும் நம்ம சொல்ல முடியுமா, வந்து பாருங்கள், வாங்க வந்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் சபையில போதகர் போதிக்கிறாங்க, நானும் போதிக்கிறேன், இல்ல நிறைய பேர் போதிக்கிறோம். இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா வந்து பாருங்கள் அப்படின்னு?
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா உபதேசங்கள் என்ன பார்க்காத கிறிஸ்துவ பாரு அப்படின்னு சொல்றாங்க. அநேக ஜனங்கள், அநேக விதமான ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா போதிக்கிறாங்க, வார்த்தையை நிறைய போதிக்கிறாங்க. அவங்க வந்து கேட்டா என்ன பார்க்காத கிறிஸ்துவ பாரு. ஏன் நம்மளால கிறிஸ்துவ ஃபாலோ பண்ண முடியாதுன்னு வாழ்ற நம்ம ஏன் பிரசங்கிக்கணும்னு நான் கேக்குறேன். பைபிள்லயே இல்லையே அந்த வார்த்தைய, என்ன பார்க்காத கிறிஸ்துவ பாரு. இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் நம்மளோட வாழ்க்கை முறையை சொல்ல முடியுமா? ஒரு புறஜாதி மக்கள்கிட்ட போயிட்டு வா வந்து பாரு, என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாரு, என் வீட்டுல கர்த்தருடைய பிரசன்ஸ் எப்படி இருக்கு பாரு, என் குடும்பத்தை பாரு, என் மனைவியும் என் கணவனையும் நான் எப்படி நடத்துறேன் வந்து பாரு, என் குழந்தைகிட்ட நான் எப்படி அன்பா இருக்கிறேன்னு பாரு, என் பொருளாதாரத்தை பாரு, என் சூழ்நிலையை பாரு, கர்த்தர் என்னோட கூட இருந்து என் வழி நடத்துறதை பாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? வந்து பாருங்க. மத்த ஜனங்கள்கிட்ட போயிட்டு வந்து பாரு, என் சபைக்கு வந்து பாரு, இங்க கர்த்தருடைய பிரசன்ஸ் இருக்கும், என் வீட்டுக்கு வந்து பாரு, என் ஆத்துமாட்ட வந்து பாருன்னு சொல்ல முடியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். இன்னைக்கு அநேக சபைகள் என்ன சொல்றது, என்ன பார்க்காத கிறிஸ்துவ பாருங்க. பரிசேய சரி மேல ஆயிட்டோம் நம்ம நிறைய பேரு. என்னன்னா ஒரு கூட்டமா கூடிடுறோம், ஜெபிக்கிற கூட்டம் ஜெபிக்காத கூட்டம். எப்படின்னா ஜெபிக்காத கூட்டத்தை பார்த்து அவன் பார்வைக்கு நம்ம அவனோட நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம கிறிஸ்துவ பாக்குறதே கிடையாது. கிறிஸ்துவ பார்த்தோம்னா நம்ம ஒண்ணுமே கிடையாது. அடுத்த வசனம் வாசிங்களேன், 40.
யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற 2 பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன்.
அடுத்து
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
ஓகே, என்ன? ஓகே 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 ஓகேமா ஓகேமா ஓகேமா. அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம ரட்சித்தோம், சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம், அவர் தான் மேசியான்னு சொல்லி தெரிஞ்சிட்டோம். இன்னைக்கு நம்மளுடைய உறவினர்கிட்ட போயிட்டு இயேசுதான் மெய்யான தெய்வம், இயேசுதான் ரட்சகரு, இயேசுதான் நமக்கு சுகம் கொடுக்கக்கூடிய தேவன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுதா? என்ன காரணம்னா இன்னைக்கு நம்மளோட சுபாவங்கள் மாறல. அன்னைக்கு கூட ஜெபம் பண்ணாங்க, ஜென்ம சுபாவங்கள் மாறல அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா நம்ம சொந்தக்காரங்கிட்ட போனதுமே என்ன பண்றோம்னா, என் கணவன் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, எனக்கு வேலை சரியில்லை, எனக்கு பணம் வரல, என் வீட்டுல கரண்ட் இல்ல, என் வீட்டுல அரிசி இல்ல, என் வீட்டுல பருப்பு இல்ல, என் சபை சரியில்லை, இந்த நாடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு ஏதாவது ஒரு சரியில்லை, எல்லாமே சரியில்லை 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 சரியில்லைன்னு எரேமியாவை விட அதிகமா புலம்பிட்டு கடைசியில என்ன பண்றோம், சபைக்கு நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுறோம். அந்த ஆத்துமா என்ன சொல்லும், எப்பா எனக்கும் ஒரே பிரச்சனை தான், உனக்கும் அதே பிரச்சனை தான், நான் அதுக்கு வர்றதுக்கு பதிலா நிம்மதியா வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை படுத்து தூங்கி எழுந்துட்டுவான்னு சொல்லுவோம். எங்க அப்பா கூட ஒரு டைம் சொல்லுவாரு, சபைக்கு போறீங்க சபைக்கு போறீங்க, இன்னும் அதே கஷ்டமா தான் இருக்குன்னு. அது நான் வராமலே இருப்பேன்னு சொல்லுவாரு எங்க அப்பா. அது போலதான் இருக்கு இன்னைக்கு, ஒரே பிரச்சனை, ஒரே புலம்பல். நான் நிஜமா நான் சொல்றேன், நம்ம சபைக்கு வந்து நம்ம மனசு சரி, நம்ம உள்ளான மனுஷங்கள் மாறாம இருக்கிறத காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா தூங்குறதே பெட்டர்.
இன்னைக்கு கிறிஸ்தவம் வளராம இருக்கிறதுக்கு காரணமே ரெண்டு ரெண்டு விஷயம் தான். ஒரு நல்ல கிறிஸ்தவனை பார்க்கல, ஒரு கெட்ட கிறிஸ்தவனை பார்த்துட்டோம். நம்மளுடைய மனம் திரும்புதல் பாத்தீங்கன்னா முழுமையா இயேசு கிறிஸ்துவ நோக்கி கிடையாது. உலக பிரகாரம் நம்ம ஓடிட்டு இருக்கோம், பாதாளத்துக்கு ஓடிட்டு இருக்கோம். பாதாளத்துக்கு ஓடிடுற நாங்க நம்ம மனம் திரும்புதலுக்கான வார்த்தையை கேட்டு கர்த்தரை நோக்கி திரும்புறது கிடையாது. அதாவது லெப்ட் சைடுல போயின்னு இருக்கிற நம்ம ரைட் சைடு போறது கிடையாது. சென்டரா 90 டிகிரி நடுவில் நின்றுட்டு உலகத்தையே விட முடியாம, இயேசு கிறிஸ்துவை விட முடியாம, ஞாயிற்றுக்கிழமைனா இயேசு கிறிஸ்து, மற்ற நாட்கள்லாம் உலக பிரகாரமான காரியங்கள், இது போன்ற காரியங்கள் தான் அன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு முழுமையான மனம் திரும்புதல் இல்லாம இன்னைக்கு நம்ம ஒரு 10 வருஷம் 20 வருஷம் சபைக்கு வரோம். நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் சமாதானம் இல்லாம அதே பிரச்சனை, அதே கடன், அதே நோய் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய மனம் திரும்புகள் 90 டிகிரி தான் இருக்கு, முழுவதும் கர்த்தரை நோக்கி கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடுத்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா 43 வாசிங்கப்பா. 43 வாசிக்கிறீங்களா? 43 இல்ல நான் வாசிடுவா?
மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்பை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார்.
ஓகே, மறுநாள்ல பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேற ஆத்துமாவை பார்க்க போயிட்டாரு. அதாவது பிலிப்பு. அந்த பிலிப்பை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ என் பின்னே சென்று வா. அதாவது ஒரு சீஷர்களை, ஒவ்வொரு சீஷர்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை, என் பின்னே சென்று வா. இன்னைக்கு கிறிஸ்தவராகிய உங்களையும் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, கிறிஸ்துவ பின்பற்றி வாங்க. கிறிஸ்துவ பின்பற்றி வரணும்னா நமக்கு என்ன குவாலிபிகேஷன் வரணும்? லூக்கா 9:23 வாசிங்களேன்.
பின்பு அவர் எல்லோரையும் நோக்கி, ஒருவன் என்
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால்
பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து
அவன் தன்னைத்தான் வெறுத்து
அவன் தன்னைத்தான் வெறுத்து
தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு
தன் சிலுவை
தன் சிலுவை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வர
என்னையே பின்பற்ற கடவன்.
பின்பற்ற.
கடவன். ஓகே, என்னன்னா ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ பின்பற்றி வரணும்னா தன்னைத்தானே வெறுக்கணும், தான் சுயத்தை வெறுக்கணும், தன்னுடைய மாம்சமான காரியங்களை வெறுக்கணும். நீ நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா, என் குடும்பம் நான் நல்லா இருக்கணும், என் சொந்த பந்தம் நல்லா இருக்கணும், எனக்கு ஆசீர்வாதம் வரணும், என் குடும்பத்துல ரட்சிப்பு வரணும், என் பகுதி மக்கள் ரட்சிக்கப்படணும், சுயம் நம்ம சரௌண்டிங்கை பார்த்தே நம்மளை குறிச்சு நம்ம வந்து தினமும் நம்ம வந்து நம்மளை நோக்கிய யோசனை இருக்கும். தன்னைத்தான் வெறுக்கணும், தன் சிலுவை, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நோக்கமான ஊழியங்கள் இருக்கு. அந்த ஊழியத்தை வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்யாம அனுதினமும் செய்யணும். நம்மளோட நோக்கம் என்ன இருக்கணும்னா கர்த்தருக்குன்னு ஆத்துமாக்களை சேர்க்கக்கூடிய நம்மளா இருக்கணும். நீங்க நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை நம்ம சித்தமா வாழ்ந்துட்டு இருக்கோமா இல்ல தேவனுடைய சித்தமா வாழ்ந்துட்டு இருக்கோமா? நம்ம அநேக காரியங்கள் யோசிக்கலாம். அப்ப நம்ம சித்தம்படி வாழ்றது, சாப்பிடுறது கரெக்ட் தான், எல்லாமே நமக்கு தேவைதான். ஆனா நம்மளோட தேவன சித்தத்தை நிறைவேற்றணும்னா ஒரு ஆத்மாவை நம்ம சேர்க்க வேண்டியதான் தேவனுடைய சித்தமே. ஒரு ஆத்மா மனம் திரும்ப வேண்டியதுதான். நீங்க பிலிப்பியர் 2:19-21 மட்டும் வாசிங்க, நம்ம முடிச்சிடலாம்.
அன்றியும் நானும் உங்கள் செய்திகளை அறிந்து மனந்தேறுதல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாமா என்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்பிக்கையாயிருக்கிறேன், நம்பியிருக்கிறேன். அது என்னவென்றால், உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனையன்றி வேறு ஒருவனையும் என் இடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லோரும்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சிஸ்டர். என்ன, இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சீஷனாகிய தீமோத்தேயுவை பார்த்து சொல்றாரு, என்னை போல மனதுள்ளவன் அவனை போல வேற ஒருவனும் இல்லை. இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம சபைக்கு வந்தோ இல்ல நம்ம இடத்துக்கு வந்தோ அவரை போல மனதுள்ள மனுஷன் நம்மளை போல இல்லைன்னு நம்மளை பத்தி சொல்ல முடியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை குறிச்சு எழுதுனது போல நம்மளை குறிச்சு எழுத முடியுமா? அடுத்த வசனம் வாசிங்களேன்.
மற்றவர்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவைக்குரியவர்களை தேடாமல் தங்களுக்குரியவர்களையே தேடுகிறார்கள்.
இன்னைக்கு எல்லாரும் பாத்தீங்கன்னா கிறிஸ்து இயேசு கூட தேடாத தங்களுக்குரிய தேடதா இருக்கிறோம். ஒரு தீமோத்தேயு போல மனதுள்ளவர்களா இல்ல. இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா, நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம கிறிஸ்துவ போல வாழ்றோமா, இல்ல நம்ம சுயத்துக்காக வாழ்றோமா, என் புள்ள என் குடும்பம் என் ஜனன்னு வாழ்றோமா, இல்ல என் வேலை என் பணம் அப்படின்னு வாழ்றோமா? கிறிஸ்துவுக்கு நம்ம வாழும் போது நமக்கு உண்டான காரியம் எதுவுமே நமக்கு கண்ணு தெரியாது. நமக்கு தெரியுது என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான், ஆத்துமா பாரம். ஆத்துமா பாரம் இல்லாம கர்த்தருக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய குறிப்பு எடுத்தீங்க, நேத்து நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, இவ்வளவு ஜனங்களுக்கு வந்து கர்த்தரை அறியாம இருக்கிறாங்கன்னு. அந்த அறியாத ஜனங்களை நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன பண்ண போறோம்? நம்ம வாழ்க்கை தான் ஒரு ஜனங்களை பார்த்து மாற முடியும். நம்ம வாழ்ற பகுதியிலும் சபைகளிலும் நம்ம சாட்சியா வாழ்ந்தோம்னா கர்த்தர் அநேக ஜனங்களை கொண்டு வருவார். நம்ம உபதேசிக்கிற வார்த்தைகள் வீண் போகாது. கர்த்தர் தான் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.